தினமும் காஜலா யூஸ் பண்றீங்க நீங்க. இரவு படுக்கும் பொழுது அழிக்க மறந்தால் என்ன நடக்குது பாருங்க. பெண்கள் என்றாலே அழகுதான். அதிலும் அவர்கள் கண்மை போட்டுக்கொண்டால் இன்னும் பேரழகா இருப்பார்கள். அதெல்லாம் சரி, கண்மை போடுவது ஒரு சிலருக்கு ஏற்றுக்கொள்ளும், ஒரு சிலருக்கு ஏற்றுக்கொள்ளாதாம். அதிலும் இரவு படுக்கும் பொழுது அழிக்காமல் உறங்கினால் என்னென்ன விளைவுகள் வருது பாருங்க. உறக்கத்தில் நாம் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருக்கும் போது கண்கள் மட்டும் ஓய்வெடுக்காமல் வேலை செய்து கொண்டே இருக்கும். அப்போது கண்களில் இருக்கும் மேக்கப் பொருட்களில் உள்ள தூசி, வேதிப்பொருட்கள் நாம் தூங்கும் போது கண்ணுக்குள் நுழையும் அபாயம் அதிகரிக்கிறது. அதன் விளைவாக காலை எழும்போது கண்களில் எரிச்சல், கண் சிவப்பு, தலைவலி போன்றவை வந்து தொல்லை கொடுக்கலாம். அழகுக்காக பயன்படுத்தும் Kajal, ஐலைனர், ஐ ஷேடோ போன்றவை சரியாக அகற்றப்படாவிட்டால் அது கண்களின் நரம்புகளையே பாதிக்கக்கூடும். பொதுவாகவே கண்களுக்கு மேக்கப் போடுவது தவறல்ல. ஆனால் கண்களில் ஏற்கனவே வலி, ஒவ்வாமை, சிவப்பு, எண்ணெய் சுரப்பு குறைவு போன்ற பிரச்சனைகள் இருந்தால் அவை சரியாகும் வரை எந்த ஒரு கண் மேக்கப் பொருளையுமே தவிர்க்க வேண்டும். உடனடி பிரச்சனை தெரியாததால் கூட தினமும் போடும் மேக்கப் பொருட்களின் காலாவதி தேதியை சரிபார்த்து மட்டுமே பயன்படுத்த வேண்டும். காலாவதியான பொருட்கள் கண்ணில் படும் பொழுது அது நேரடியாக கண் ஆரோக்கியத்தை பாதிக்கும். சிலர் சோர்வால், கவனக்குறைவால் மேக்கப் நீக்காமல் படுக்க செல்கிறார்கள். கண்களை தேய்க்கும் பழக்கம் இருப்பவர்கள் உறக்கத்தில் தாமாகவே கண்களை அதிகமாக தேய்ப்பார்கள். அதனால் மேக்கப் துகள்கள் கண் மடல்கள் வழியாக உள்ளே சென்றுவிடும். இதனால் கண்களில் ஒவ்வாமை, தூசி சேர்தல், தொற்றுக்கள் வருவது, சிலருக்கு கண்ணீர் குழாய் அடைதல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். இதை தவிர்க்க கிளென்சிங் ஆயில் அல்லது கிளென்சர் பயன்படுத்தி கண் பகுதிகளை முழுமையாக சுத்தம் செய்து தூங்குவது அவசியம். கான்டாக்ட் லென்ஸ் பயன்படுத்துவோர் இன்னும் அதிக கவனம் கொடுக்க வேண்டும். லென்ஸ் என்பது கண் மணியிலேயே வைத்து பயன்படுத்தப்படும் ஒன்று என்பதால் அதில் சிறிய தூசி, பாக்டீரியா இருந்தாலும் அது நேரடியாக கண்ணின் உள் பாகங்களை பாதிக்கும். லென்ஸை நீக்காமல் தூங்குவது கார்னியாவுக்கு ஆக்சிஜன் செல்லாமல் தடுக்கும். இதனால் கோர்னியல் அல்சர், கடுமையான கண் தொற்றுக்கள் போன்ற ஆபத்துக்கள் வரக்கூடும். சிலர் நான் தினமும் சரியாக சுத்தம் பண்றேன், ஆனாலும் கண் எரிச்சல், வலி வருது என்பார்கள். இது அவர்களுக்கு பொருந்தாத பொருட்களை பயன்படுத்துவதாலோ அல்லது கண்களில் மறைந்திருக்கும் பல பிரச்சனைகளாலோ இருக்கலாம். குறிப்பாக நாற்பது வயதுக்கு மேல் உள்ளவர்கள் வருடத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக கண் பரிசோதனை செய்ய வேண்டும். ஏனென்றால் கண் அழுத்தம், முத்திரை, கண் புரை நோய் போன்றவை தொடக்கத்தில் அறிகுறியில்லாமல் தொடங்கிவிடும். மேக்கப் போடாத நேரத்திலும் கூட கண்களை அடிக்கடி தேய்க்கக்கூடாது. தேய்ப்பதால் கண்மணிக்கு காயம் ஏற்படலாம். மேக்கப் போட்டிருக்கும் போது கண்ணில் தூசி பட்டாலோ கண்ணீர் வர தொடங்கினாலோ உடனடியாக குளிர்ந்த நீரில் கழுவி தூசியை அகற்ற வேண்டும். கண்களை தேய்ப்பதால் பாக்டீரியா தொற்று அதிகரிக்கும் அபாயமும் இருக்கிறது. இவை அனைத்தும் இணைந்தால்தான் கண்கள் ஆரோக்கியமாகவும் அழகாகவும் இருக்கும். அழகாக்கும் மேக்கப்பை விட கண்களுக்கு சுகம் தரும் ஓய்வே பெரிய மேக்கப் என்பதும் உண்மை.